வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எவ்வளவோ முறை முயற்சி பண்ணும் உங்களோட உடல் எடையை குறைப்பதற்கு என்னென்னவோ நீங்கள் பண்ணி பார்க்குறீங்க, ஆனால் ரிசல்ட்ஸ் வரல அப்படின்னா நான் ஒரு புது விஷயங்கள் சொல்கிறேன். எந்த டயட்டும் ஃபாலோ பண்ணாமல் சாதாரண இப்போ இருக்க பண்ணிக்க அதே பண்ணிக்கிட்டு கொஞ்சம் உடல் எடையை குறைப்பதற்கான டிப்ஸை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் எல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க ஒரு டயட் இது பண்ணணும்னு சொல்லி, ஒரு ஸ்டேஜில் ரிசல்ட்ஸ் வரலன்னாக்கெல்லாம் நீங்கள் விட்டுருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற சில விஷயங்களை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ரேட்டில் வந்து தினசரி வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, இன்னும் வெயிட் போட்டுருங்கிற ஒரு பயத்திலே இருந்துகிட்ருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே மாறிட்டுருக்கும். இந்த வீடியோ முழுக்க நீங்கள் ஃபுல்லாக கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் உள்ள டிப்ஸ் எல்லாம் எளிதாக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் சொல்லலாம். முக்கியமான விஷயம், உங்களோட உணவு பழக்க வழக்கத்தை மாற்றாமல் உங்கள் உடல் எடையை குறைக்க முடியும். இப்போ வெயிட் குறைக்கணும்னா நம்ம சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த உணவை வெறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உணவோடு இருக்கிற உங்கள் உறவை சரி செய்யணும் அப்படிங்கிறது தான். இப்போ பாயிண்ட் நம்பர் 1 என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அளவை குறைக்க முடியுமா? ஒரு 10% குறைக்க முடியுமா? அதே இட்லி தான், அதே சாதம் தான், அதே விஷயம்தான் சாப்பிட்றீங்க. ஒரு 10% குறைக்க முடியுமா பாருங்கள். முடிஞ்சால் 20% பாருங்கள். இப்போ இது எப்படி உளவியலை நம்ம மனத்துக்கு இதை அக்செப்ட் பண்ண வைக்கணும் அப்படின்னு கேட்டால், பெரிய தட்டு வைக்க போல் சின்ன தட்டு வைங்க, அதில் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். பெரிய தட்டு இருந்தால் இவ்வளோண்டு தான் ஓரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் சாப்பிடணும், இன்னும் கொஞ்சம் போடணும்னு சொல்லுவோம். ஆனால் தட்டு கொஞ்சம் ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே இது வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டோம். ஸோ அதனால் தட்டை முதல்ல மாற்றுங்க. சின்ன தட்டாக வச்சிங்கன்னா கொஞ்சமாக வச்சா கூட அது ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஒரு 4 இட்லி சாப்பிட்ருக்கிற ஆளுக்கு 3 இட்லி சாப்பிடலாம். 5 இட்லி சாப்பிட்ருக்கிறவங்க வந்து 4 இட்லி சாப்பிடலாம். இது போல் 2 தடவை சாம்பார் சாதம் எடுத்து சாப்பிட்றனால ஒரு தடவை சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பிரெயினுக்கு வந்து மைண்டுக்கு வந்து அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கும், எதிர்ப்பு காட்டாது. இல்லைன்னா நான் வெயிட்டை குறைக்கணும்னா இந்த மைண்டு வந்து உங்களுக்கு எதிர்ப்பு காமிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஃபாலோ பண்ண முடியறதில்ல, அதை பாதியில் நம்ம விட்டுறோம். மைண்டை நம்ம கோஆப்ரேட் பண்ணணும் நம்ம பண்ண விஷயங்களுக்கு. அதுக்கு இந்த முறைகளை நீங்கள் பண்ணுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து, சாப்பிடும்போது மெதுவாக சாப்பிடுங்க. ரொம்ப வேகமாக சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ மெதுவாக சாப்பிட்டா என்ன ப்ளஸ் பாயிண்ட் கேட்டால், உங்கள் ஸ்டமக்கு ஃபுல் ஆகுறது இவ்வளோ போதுங்கிற ஒரு சிக்னலே ஃபீல் பண்ண முடியும். இவ்வளோ போதும்னு ஃபீல் பண்ண முடியும் மெதுவாக சாப்பிடும் பொழுது. வேகமாக சாப்பிடும் பொழுது அந்த சிக்னல் வர்றதுக்கு முன்னாடியே அடி அடி அடின்னு அடித்து மேக்சிமம் போட்டுடுறோம். அதாவது ஸ்டமக் ஃபுல்லுன்னு ஒரு 90% 100% வரைக்கும் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ மிக்சியில் வந்து 100% போட்டால் மிக்சி ஓடுறது அவ்வளோ ரிசல்ட்ஸ் வராது. ஒரு 60% தான் ரிசல்ட்ஸ் வரும். அப்புறம் நம்ம ஸ்டமக்கில் ஒரு 60% தாலே health நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அப்படியே பழகிட்டோம், ஃபுல் சாப்பாடு கட்டு ஒரு கட்டு கட்டியே பழகிட்டோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் மெதுவாக சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் மைண்டு ஒரு சிக்னல் கொடுக்கும், இவ்வளோ போதும்னு சொல்லி. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு 20 நிமிஷம் எடுத்துக்கோங்க சாப்பிட, 25 நிமிஷம் எடுத்துக்கோங்களேன். ஒவ்வொரு கவளத்தையும் ரசித்து சாப்பிடுங்க, மெதுவாக ரசித்து சாப்பிடுங்க. அது ரொம்ப முக்கியம் நமக்கு. காஃபி குடிக்கும்போது கூட அந்த காஃபியை ரசித்து குடிக்கணும். ஒரு சிப்பை நல்லா ரசித்து குடிச்சிட்டா மற்ற ஒவ்வொரு சிப்பையும் ரசித்து குடிக்க முடியும். அடுத்த பாயிண்ட்டை நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சு பாருங்கள். ஒரு 1.5 கிளாஸ் குடிச்சு பாருங்கள். இப்போ என்னாகும்? சிலர் நிறைய இடத்துல சொல்லுவாங்க, முன்னாடி குடிக்கக்கூடாது, பின்னாடி, எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு குழப்பமான வீடியோக்கள் போடுவாங்க. நான் சொல்கிறது சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் குடிச்சிங்க, இல்லை 1.5 கிளாஸ் குடிச்சிங்க அப்படின்னீங்கன்னா, நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது சீக்கிரம் ஃபுல்லான ஒரு ஃபீலிங் வரும். இல்லை உள்ளே வந்து நமக்கு இடம் இருக்காது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். பசியே கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிங்கனாலே ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல் சாப்பாடு சாப்பிட வேண்டிய நெசசிட்டி வராது. ஸோ கொஞ்சம் கம்மியாகவே நீங்கள் சாப்பிடுங்க. அடுத்த முக்கியமான விஷயம், இது எல்லாரும் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்ப நுணுக்கத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்பவே பிரயத்தனப்படுவாங்க. ஆனால் ரிசல்ட் வரல. டிவி பார்த்துக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ சாப்பிடக்கூடாது. அது எப்படி சார் முடியும்? அது இல்லாமல் வாழவே முடியாதுங்கிற அளவுக்கு நம்ம அடிமை ஆகிட்டோம். பார்த்துக்கிட்டே தான் டிவி பார்த்துட்டு இல்லை மொபைல் நோண்டிக்கிட்டே தான் நான் சாப்பிடுவோம் அப்படி. இப்போ அது பார்த்துக்கிட்டா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்மளே அறியாமல் குவான்டிட்டி அதிகமாக சாப்பிட்றோம். ஃபஸ்ட்டு ஒரு 20 to 30% அதிகம் போயிடும். நமக்கு தெரியாது. ஏன்னா we are not concentrating, we are not focusing on it. நம்ம சாப்பாடு இந்த பக்கம் மொபைல் பார்த்துக்கிட்டே இருக்கோம், என்ன வச்சோம், அம்மா போட்டுட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்போம், போதும்னு சொல்லவே மாட்டோம். இல்லை நம்மளே எடுத்து சாப்பிட்ருப்போம், அது தெரியவே தெரியாது குவான்டிட்டி. First thing. ரெண்டாவது, நம்ம சாப்பிட்ற ஐட்டத்தை பார்த்து ருசித்து சாப்பிட்டாதான் சிஸ்டத்தில் வந்து அதனுடைய ரிசல்ட்ஸை கொடுக்கும். அதனுடைய சத்து வந்து கரெக்டாக கொடுக்கணும் அப்படின்னா we should feel it. இது சாப்பிட்றேன், வெண்டைக்காய் சாப்பிட்றேன், இது இந்த விஷயம் அப்படிங்கிறப்ப என்ன சாப்பிட்றேங்கிறது ஃபீல் இருக்கணும். அது இல்லாமல் ஏதோ மெக்கானிக்கலாக ரோபோ சாப்பிட்ற மாதிரி நான் சாப்பிடக்கூடாது. அந்த கவனம் முழுக்க நீங்கள் சாப்பிட்ற உணவில் இருக்கணும். அப்போ ஒரு முழு திருப்தி உங்கள் மனம் கொடுக்கும், அது ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். அடுத்த பாயிண்டை சொல்லக்கூடிய விஷயம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 ஹவர்ஸ், அட்லீஸ்ட் 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி சாப்பிட்டு முடிச்சிடணும். அது எங்கே சார் முடியுது? வீட்டில் 1000 வேலைகள் இருக்குது, எல்லாருக்கும் முடிச்சுட்டு நாம் தூங்க போகிற நேரம் தான் சார் சாப்பிட்றதுக்கு நேரமே கிடைக்கும். புரியுறது, உங்கள் கஷ்டம் எனக்கு புரியுறது. பட் உடம்பை நீங்கள் குறைக்கணும்னா சில சாக்ரிஃபைஸ் ஆரம்பிக்கணும். சாக்ரிஃபைஸ் இந்த வார்த்தை சொன்னால் பிடிக்காது, தியாகம் அப்படி சொன்னால் பிடிக்காது. ஆனால் சில வேலைகள் பண்ணித்தான் ஆகணும். அப்போது ஒரு சின்ன முயற்சியாக 2 மணி நேரம் முன்னாடி முடிச்சிருங்க. அதுலேருந்து 2 ஹவர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா தான் உடம்பு ஃபேட் ஏறாமல் இருக்கும், கொழுப்பு ஏறாமல் இருக்கும்.
இப்போது லேட்டாக சாப்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னா சாப்பிட்டுட்டு அப்படியே உடனே உருள்ற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படியே போய் படுத்துருவோம் சார். அவங்களுக்கு தான் ஃபேட் வந்து அதிகமாக கொழுப்பு வந்து சேருகிறது. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலைகள் பார்த்துட்ருப்போம், கொஞ்சம் அது கொஞ்சம் கரைக்க ஆரம்பிக்கும். ஸோ ஃபேட் வந்து உடனடியாக ஏறுற அளவுக்கு நம்ம உடப்பு உடனே படுத்துட்டோன்னா ஃபேட்டாக மாறிடுது அது ஃபுல்லாக. அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டால், சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு அரை மணி நேரத்துலையோ முக்கால் மணி நேரத்துலையோ வந்து ஒரு வாக்கிங் போகலாம், தப்பு கிடையாது. ஃப்ளாட்டாக இருந்தால் ஃப்ளாட்டுக்குள்ளே போங்க, வீடாக இருந்தால் வீட்டுக்குள்ளே போங்க. சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒரு வாக்கிங் ஒரு 15 மினிட்ஸ் பண்ணுங்கள், 20 மினிட்ஸ் பண்ணுங்கள். அதனோட ரிசல்ட்ஸ் வந்து வேறு மாதிரி. இப்போ வந்து இதுக்கு நீங்கள் ஜிம்மே ஆக்சுவலாக போக வேண்டிய தேவையில்லை, உடம்பு கரெக்டாக ஃபிட் ஆகிட்டு வரும். எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன் ஷேக்கு அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் வாங்க வேண்டிய தேவையில்லை. கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு வாக்கிங் 10 to 15 minutes. இது வந்து என்ன பண்ணும், இன்சுலின் கூட ஆக்சுவலாக கண்ட்ரோல் பண்ண, டயபெட்டிஸ் இருக்கவங்களுக்கு வந்து அது கரெக்டாக பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கும். பெல்லி ஃபேட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தொப்பை குறைய ஆரம்பிக்கும். இது சாப்பிட்ட பிறகு நடக்க ஆரம்பித்தால் அது குறைய ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆழ் மனத்துக்கு ஒரு ப்ரோக்ராம் நம்ம கொடுக்கணும். நம்ம உடல் மெலியணும், வெயிட்டு குறையணும் அப்படிங்கிற விஷயத்தை ஆழ் மனத்துக்கு கொடுக்கணும். அப்போது அதுக்கு வந்து அஃபர்மேஷன் சொல்லுவோம், சுய ஆலோசனைகள் சொல்லுவோம். கண்ணாடி முன்னாடி நின்று உங்களை பார்த்துட்டு, என் உடல் எனக்கு சரியான எடையை நோக்கி இயல்பாக நகர்கிறது, என்னுடைய உடல் எனக்கு சரியான எடை நோக்கி இயல்பாக நகர்கிறது, அது நார்மல் வெயிட்டுக்கு நான் மாறிக்கிட்டு இருக்கிறேன், என்னோட உடம்புக்கேற்ற நார்மல் வெயிட்டுக்கு மாறிட்டு இருக்குங்க ஃபீலிங்கை நான் உள்ளே கொடுக்கணும். இது வந்து உங்களோட ஆழ்மனத்துக்கான ப்ரோக்ராம். நிறைய விஷயங்கள் ஆழ்மனத்துக்கான ப்ரோக்ராம் பண்ணி வாழ்க்கையில் மாற்ற முடியும். முதல்ல நமக்கு நம்பிக்கை வரணும், ரெண்டாவது நம்ம தொடர்ந்து பண்ணணும், மூணாவது வெளியே இருக்கிற அவ நம்பிக்கையில் உள்ளே விட்டுறக்கூடாது. இப்படி பண்ணாதான் நம்ம ஆழ்மனத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். எதையும் கேட்டால் கொடுக்குற அளவுக்கு ஆழ்மனம் அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதை பற்றி இன்னும் நம்ம நிறைய கற்றுக்கல, கற்றுக்கிட்டதை அப்ளை பண்ணல, அப்ளை பண்ணி ரிசல்ட் சொன்னால் நம்பிக்கை இல்லாமல் அப்ளை பண்ணியிருக்கணும். இந்த விஷயங்களை மாற்றிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களோட உடல் எடை கண்டிப்பாக குறையும். எவ்வளோ குறையும்? சாதாரணமாக எந்த டயட்டையும் மாற்றாமல் இந்த டெக்னிக்ஸை மட்டும் மாற்றிட்டு வந்தீங்க, அப்படி பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா ஆவரேஜாக 1 கிலோலேருந்து 2 கிலோ வரைக்கும் ஒரு மாதத்துக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து பண்ணிகிட்டே வரும்போது மாதம் மாதம் 1 கிலோ குறைந்து கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்காது. ரைட்டா? இது எளிதாக பண்ணுங்க. வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ் ஃபீல் பண்ணுங்களேன். நான் எந்த டயட்டையும் மாற்றாமல் உடல் எடை குறைச்சிருக்குன்னு ஃபீல் பண்ணுங்களேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பல விஷயங்களை பார்ப்போம். உங்கள் நண்பன் Arasu Shanmugasundaram. Thank you.